IPL வரலாற்றில் அதிக கப் வச்சிருக்கிற டாப் 3 டீமை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பெல்லாம் எந்தெந்த இயர்ஸில் வின் பண்ணாங்க அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த IPL வரலாற்றில் எந்த டீம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் 2025இல் எந்த டீமுக்கு IPL கப்பை வின் பண்ணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க. இந்த லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தான். இவங்க 3 IPL கப்பை வின் பண்ணி வச்சுருக்காங்க. அது எந்தெந்த இயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012, 2014, 2024 தொடர்ந்து 3 IPL கப்பை வின் பண்ணி இவங்க வச்சுருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஐ அப்படின்னு சொல்லப்படுற மும்பை இந்தியன்ஸ் தான். இவங்க தொடர்ந்து 2013, 2015, 2017, 2019 அண்ட் 2020 தொடர்ந்து IPL champion ஆகி 5 IPL கப்ஸை இவங்க வின் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் டாப் 1 பார்க்குறதுக்கு முன்னாடி IPLல உங்களுக்கு எந்த டீமை பிடிக்கும் அப்படின்னு, அதாவது RCB பிடிக்கும் அப்படின்னா ரெட் கலர் ஆட்டையும், CSK பிடிக்கும் அப்படின்னா எல்லோ கலர் ஆட்டையும், MI பிடிக்கும் அப்படின்னா ப்ளூ கலர் ஆட்டையும் மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பார்க்கலாம் எந்த டீமு அதிக பேருக்கு பிடிக்குது அப்படின்னு. டாப் 1ல் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் யோசிக்கிற மாதிரி CSK அப்படின்னு சொல்லப்படுற சென்னை சூப்பர் கிங்ஸ் தான். இவங்க தொடர்ந்து எந்தெந்த இயர்ஸ் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010, 2011, 2018, 2021, 2023 அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 5 IPL கப்ஸை இவங்க வின் பண்ணி வச்சுருக்காங்க. 2025, அதாவது இந்த வருஷம் IPLல எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.